திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு எப்போது தோன்றியது அப்படின்ற புராண வரலாற்றை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பக்தர்களை பொறி வைத்து பிடித்து ஞானமும் முக்தியும் அருளும் திருவண்ணாமலை தலத்தில் கைமேல் பலன் தரும் வழிபாடாக கிரிவல வழிபாடு திகழ்கிறது. ஜோதியாக தோன்றி பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல் தான் கிரிவலம் தோன்ற காரணமாக அமைஞ்சிருக்குது. அந்த திருவிளையாடலால் திருவண்ணாமலையில முதன் முதல்ல கிரிவலம் சென்றது பார்வதி தேவி தான். ஒரு தடவை கைலாயத்துல சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேரிட்டது. இதனால பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தாங்க. அவங்களுடைய தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் அவங்களுக்கு காட்சியும் கொடுத்தாங்க. என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாங்க சிவபெருமான். அதற்கு பார்வதி தேவியோ, உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடலில் பாதியை தந்து அருள வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவியோ திருவண்ணாமலையில ஈசனே மலையாக வீற்றிருப்பதால அந்த மலையை சுற்ற தொடங்கியிருக்காங்க. மலையை வலம் வருதல் அப்படின்றது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமமாகும் அப்படின்றத உணர்ந்ததால அவங்க தன் தலை மீது கையை கூப்பியபடி வலம் வந்தாங்க. அவங்களுக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசானிய பகுதியில ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்கள்ல காட்சி கொடுத்து ஆசிர்வதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய உடலின் இடபாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாகி கொண்டு அர்த்தநாதீஸ்வரராக காட்சியும் கொடுத்திருக்காரு. அப்போது பார்வதி தேவி, நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசீர்வதித்ததைப் போலவே திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தனுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாங்க. அதற்கு சிவபெருமானும் சம்மதிச்சாரு. இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்திருக்குது. பார்வதி தேவியை தொடர்ந்து மற்ற கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரின் அருளை பெற்றாங்க.
இதை தொடர்ந்து சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேர்ல சாதாரண மனிதர்களும் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது. ஆனால் கால ஓட்டத்துல மனிதர்கள் கிரிவலம் செல்வது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மறைந்து போனது. ஆனால் சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் மட்டும் அங்கு அரூப வடிவில் கிரிவலம் மேற்கொண்டு ஈசனின் அருளை பெற்று வந்தாங்க. இந்த நிலையில தான் மூவேந்தர்கள் ஆட்சியின் போது கிரிவலத்தின் மகிமையை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு உருவானது. அந்த வாய்ப்பை இந்த உலகுக்கு பெற்று தந்த சிறப்பு ஒரு பாண்டிய மன்னனுக்கு கிடைத்தது. அந்த பாண்டிய மன்னனின் பெயரோ வஜ்ராங்கதன். ஒரு தடவை அவர் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு போனாரு. அப்போது அழகான புனுகு பூனையை கண்டாரு. வாசனையோடு திகழ்ந்த அந்த பூனையை பிடிக்க முயற்சி செஞ்சாரு. ஆனால் அது அவரிடமிருந்து தப்பி ஓடியது. மன்னன் தன்னுடைய குதிரையில விடாம விரட்டினாரு. அந்த பூனையோ அருணாச்சலம் மலையை அடைந்தது. அப்படி இருந்தும் மன்னர் தொடர்ந்து பூனையை விரட்டினாரு. அந்த பூனை திருவண்ணாமலை மலையை கிரிவலம் போல சுற்றி வந்தது. மலையை முழுமையாக சுற்றி முடிந்ததும் அந்த பூனை ஒரு இடத்துல கீழே விழுந்து இறந்தது. அந்த சமயத்துல மன்னனை சுமந்து வந்த குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டது. மன்னன் மட்டும் உயிர் தப்பினாரு. அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. குதிரையும் பூனையும் கந்தர்வர்களாக மாறி காட்சி அளித்தாங்க. அவர்கள் இருவரும் விண்ணுலகம் செல்ல தயாரானாங்க. இதை கண்டு ஆச்சரியம் அடைந்த மன்னன் அவர்கள் இருவரிடமும் நீங்கள் யார், எதற்காக இந்த திருவிளையாடல் நடக்கிறது என்று கேட்டாரு. அப்போது அவர்கள் முன் ஜென்மத்துல நடந்த ஒரு சம்பவத்தை தெரிவிக்கிறாங்க. அதாவது, நாங்கள் இருவரும் வித்யாதரகர்கள். ஒரு தடவை துர்வாச முனிவர் இருந்த வனத்துக்குள்ள போய் அங்கு இருந்த செடி கொடிகளை நாங்க நாசமாக்கிட்டோம். இதனால ஆத்திரம் அடைந்த அவரு எங்கள் இருவரையும் பூனையாகவும் குதிரையாகவும் மாறும்படி சாபம் கொடுத்து விட்டாரு. பிறகு அவரே எங்களுக்கு சாப விமோச்சனத்திற்கான வழியையும் தெரிவிச்சிருந்தாரு. என்னன்னா, திருவண்ணாமலைக்கு சென்று வசியுங்கள். ஒரு காலத்துல வஜ்ரங்கதன் அப்படின்ற மன்னர் வருவாரு. அவர் மூலயமா உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதன்படி நாங்கள் இருவரும் திருவண்ணாமலைக்கு வந்து வசித்து வந்தோம். நீங்கள் விரட்டியதால நாங்கள் சிவபெருமானே மலையாக இருக்கும் இந்த புண்ணிய மலையை கிரிவலமாக வரும் வாய்ப்பு கிடைச்சது. இதனால நாங்கள் பாவங்கள்ல இருந்து விடுபட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீ இந்த மலையை நடந்து வராமல் குதிரையில வந்ததால உனக்கு இந்த கிரிவலத்திற்கான பலன் கிடைக்கவில்லை.
உனக்கு அனைத்து செல்வமும் முக்தியும் வேண்டுமானால் இந்த மலையை நடந்து கிரிவலம் செய்ய வேண்டும். எங்களுக்கு முக்தி கிடைத்ததால விடை பெறுகிறோம் என்று கூறியபடி விண்ணுலகம் சென்றுவிட்டனர். அதன் பிறகே வஜ்ராங்கதன் மன்னனுக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் ஈசனின் அருளை பெற்று அத்தனை சிறப்புகளையும் பெற முடியும் என்ற உண்மை தெரிய வந்தது. மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அவர் உடனடியாக மன்னர் பதவியில இருந்து விலகினாரு. ஆட்சி பொறுப்பை தன்னுடைய மகன் ரத்னாங்கத பாண்டியனிடம் ஒப்படைத்து விட்டு திருவண்ணாமலைக்கு வந்து தினமும் கிரிவலம் செய்ய ஆரம்பித்தாரு. அதோடு நாட்டு மக்களையும் கிரிவலம் செல்ல வச்சாரு. அதன் பிறகே திருவண்ணாமலை கிரிவலம் உலகம் புகழும் வகையில பரவியது. இதுக்கு நடுவுல சித்தர் பெருமக்களும் கிரிவலத்தின் சிறப்பை மக்களுக்கு உணர்த்தினாங்க. திருவண்ணாமலை மலை ஜோதி லிங்க வடிவமாகி பிறகு ஸ்ரீ சக்கர வடிவத்துல அமைந்துள்ள உலகின் உன்னதமான மலை என்பதையும் அதை சுற்றி வந்தால் பிறவி பிணிகள் அனைத்தும் தீரும் என்பதையும் சாதாரண மனிதர்களிடம் சித்தர்கள் தெரிய வச்சாங்க. இதனால திருவண்ணாமலையில கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்தது. திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்று அருணாச்சல புராணம் உள்பட பல்வேறு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. மலையை சுற்றி நடந்து வந்த சிவந்த பாதங்களை கண்டாலே நாலாவித பாவங்களும் காணாமல் போய்விடும். கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடல்ல பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று அருணாச்சல புராணத்துல சொல்லப்பட்டிருக்குது. கிரிவலம் வந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவி பலன் பெற்றது ஒரு பௌர்ணமி தினம். அதனால பௌர்ணமியில கிரிவலம் செல்வது கூடுதல் பலன்களை தருவதாக கருதப்படுது. பொதுவாகவே திருவண்ணாமலையில எந்த தினத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம். நேரம் காலம் கிடையாது. ஒவ்வொரு நாள் கிரிவலத்துக்கும் திருவண்ணாமலை மலையானது ஒவ்வொரு விதமாக காட்சி தரும். அதை கிரிவலம் செல்பவர்கள் உன்னிப்பாக பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். நான் படித்த விஷயத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.